Vijay sir அவரோட தங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் மாறிட்டாருன்னு கேள்விப்பட்டோம். அந்த மாற்றத்தை கண்டுபிடிச்சு சொன்னதே நீங்க தான்னு சொன்னாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க என்று தளபதி விஜயின் பள்ளி ஆசிரியரிடம் கேட்டதற்கு அவர் கூறியிருப்பதாவது, vijay ஃபிஃப்த்து படிக்கும்போது அவர் தங்கச்சி vidya எல்கேஜி படிச்சுட்டு இருந்தாங்க. vidya ரொம்ப லைவ்லி, அவங்கள பட்டர்ஃப்ளைன்னு தான் கூப்பிடுவோம். அவ்வளவு லைவ்லியா இருந்தாங்க. vijay தங்கச்சி கூட ரொம்பவே பாசமா இருந்தாரு. அவளை கிளாஸ் ரூமுக்குள்ள கொண்டு விடுறதே அவர் தான். அவரோட தங்க அழறப்போ இவர் பொறுமையா இருந்து அவங்கள சமாதானப்படுத்துவாரு. அந்த டைம்ல vijay நல்லாவே கிட்டார் ப்ளே பண்ணுவாரு. டிராயிங்கும் ரொம்ப நல்லாவே பண்ணுவாரு. vidya இறந்ததுக்கு அப்புறம் அவர் எல்லாத்தையுமே சடனா ஸ்டாப் பண்ணிட்டாரு. vidya இறந்த டைம்ல எஸ்ஏசி படங்கள்ல ரொம்ப பீக்ல இருந்தாரு. ஷோபா மேம் அந்த டைம்ல ரொம்ப மன உளைச்சல்ல இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ விஜய்க்கு யாருமே இல்லை. அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவருக்கு தெரியல. அப்போதிலிருந்து தான் அவர் சைலண்ட் ஆயிட்டாரு. அது வரைக்கும் அவர் கொஞ்சம் லைவ்லியா இருப்பாரு. யாரையுமே அவர் ஹர்ட் பண்ண மாட்டாரு. வெரி லவ்லிங் ஸ்டூடெண்ட் என்று விஜயின் சிறுவயது பற்றி பகிர்ந்துள்ளார் அவரது ஆசிரியர்.